விஜய் மாவட்டத்திற்கு ஒரு இடத்தில் தான் பேசுகிறார். அப்படியானால் இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் வரத்தான் செய்வார்கள். அதுவும் வார கடைசியில் தான் கூட்டம் வைக்கிறார்கள். சனிக்கிழமை என்பதால் குழந்தைகள், பள்ளி சிறார்கள், பெண்கள் வருகிறார்கள். சனிக்கிழமை கூட்டம் வைத்ததால் தான் இத்தனை பேர் உயிரிழந்துள்ளனர் என தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். கரூரில் நேற்று தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் செய்த பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பது பேர் உயிரிழந்தனர். ஐம்பதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். கரூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்களை சந்தித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டோருக்கு அனைவருக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும். கரூர் மாவட்ட பாஜக சார்பில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்க உள்ளோம். நேற்று இச்சம்பவம் நடந்ததற்கு பல குளறுபடிகள் காரணம். இந்த கூட்டத்திற்கு சரியான இடத்தை வழங்காததால் முதல் குற்றச்சாட்டை மாநில அரசு மீது வைக்கிறோம். சரியான இடமாக இருந்தால் அனுமதி வழங்க வேண்டும், இல்லையென்றால் வழங்கவே கூடாது. கரூரில் ஐநூறு போலீசார் பாதுகாப்பு வழங்கியதாக ஏடிஜிபி சொல்கிறார். அது தவறு. அவ்வளவு பேர் கூட்டத்தில் இல்லை. இவ்வளவு கூட்டம் கூடும் இடத்தில் போதிய அளவு போலீசார் இல்லை. பொது இடத்தில் அனுமதி வழங்கும் பொழுது பல விஷயங்களையும் பார்க்க வேண்டும். முக்கியமாக அசம்பாவிதம் ஏற்பட்டால் வெளியேறும் வழி இருக்க வேண்டும். இதனை கவனத்தில் கொள்ளாமல் அனுமதி வழங்கிய மாவட்ட ஆட்சியர், எஸ்பி இருவரையும் பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். எங்கள் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். அதை நான் வரவேற்கிறேன். இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும். இந்த கூட்டத்தில் ஏதேனும் விஷமிகள் செயல் உள்ளதா, மின்சாரம் தடை செய்யப்பட்டதா என விசாரிக்க வேண்டும். நீதிமன்றத்திலும் இது குறித்து விசாரிக்க வேண்டும். விஜய் மீது நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். சினிமா நடிகரை பார்க்க மக்கள் வரத்தான் செய்வார்கள். மற்ற அரசியல் கட்சிகள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு பாயிண்ட் வைத்து அங்கே மக்களை சந்திக்கிறார்கள். ஆனால் விஜய் மாவட்டத்துக்கோ ஒரு இடத்தில் தான் பேசுகிறார். அப்படியானால் இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் வரத்தான் செய்வார்கள். அதுவும் வார கடைசியில் வைக்கிறார்கள். சனிக்கிழமை என்பதால் குழந்தைகள், பள்ளி சிறார்கள், பெண்கள் வருவார்கள். சனிக்கிழமையில் கூட்டம் வைத்ததால் தான் இத்தனை பேர் உயிரிழந்துள்ளனர். விஜய் இதனை யோசிக்க வேண்டும். நாம் செல்வதால் யாருக்கும் தொந்தரவு ஏற்படுமா என ஒரு கட்சியின் தலைவர் முதலில் யோசிக்க வேண்டும். தவெகவில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாததால் சரியாக திட்டமிட இயலவில்லை. எனவே விஜயின் பயண திட்டத்தை மாற்ற வேண்டும். விஜய்தான் முதல் குற்றவாளி என்பதையும் நான் ஏற்க மாட்டேன். அரசு மீதுதான் குற்றம் உள்ளது. இன்னொன்றை நான் வயிறெறிந்து சொல்கிறேன். நாம் ஒரு வளர்ந்த மாநிலம். இந்தியாவில் படித்தவர்களில் இரண்டாம் இடத்தில் உள்ளோம். நம் நடவடிக்கை அப்படியா உள்ளது? விஜய் காரில் போனால் அவரை துரத்தியபடி பைக்கில் ஐம்பது பேர் செல்கின்றனர். நம் வீட்டிற்கு நாம் மட்டும்தான் முக்கியம். மரத்தில் தொங்குவது, கட்டிடங்களின் மேல், டிரான்ஸ்பார்மர் மேல் நிற்பது ஏன்? பாதுகாப்பு இல்லாத இடத்தில் ஏன் இப்படி கூட்டம் சேர்கிறீர்கள்? உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் மட்டும்தான். பாதுகாப்பு இல்லாத கூட்டங்களுக்கு போகாதீர்கள். மற்றவர்களுக்கு பத்து லட்சத்தில் நீங்கள் ஒருவர். ஆனால் உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் ஒருவர் மட்டும்தான். தயவு செய்து இது போல கூட்டம் உள்ள இடங்களுக்கு போகாதீர்கள். இல்லையெனில் தலைவரின் பேச்சை டிவி, யூடியூபில் பாருங்கள். பெரம்பலூரில் அசம்பாவிதம் நடக்க இருந்தது. கடவுள் புண்ணியத்தில் தப்பித்தோம் என தெரிவித்தார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.